கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். வந்து உதவி கேட்ட தேவர்களிடம் பரம்பொருள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் தொல்லையை நான் தவிர்ப்பேன், ராவணனையும் அரக்கர் கூட்டத்தையும் அழித்தொழிப்பேன், அஞ்ச வேண்டாம் என்று அவர்களுக்கு அபயம் தந்து வாக்கு கொடுக்கிறார். அவர் சொல்லுகின்றார், நான் பூமியிலே வந்து அவதரிக்கப் போகிறேன், அவர்களை வதம் செய்யப் போகிறேன். அதற்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு செயல் இருக்கிறது. வானுலகத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் இப்பொழுதே பூமிக்கு சென்று அங்கு வானரங்களாக அவதாரம் எடுக்க வேண்டும், குரங்கு கூட்டமாக மாற வேண்டும். சோலைகளிலும் காடுகளிலும் மலைகளிலும் நதி படுகைகளிலும் எங்கெல்லாம் உங்களுக்கு வாழ்வதற்கான இடம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று நீங்கள் குரங்குகளாக பிறப்பெடுக்க வேண்டும், அங்கே இருந்து வர வேண்டும். நான் அவதாரம் எடுத்து தகுந்த காலம் வரும் பொழுது உங்களிடம் வந்து நான் சேர்வேன். ஏன் திருமாலப்படி கூற வேண்டும்? ராவணனை அவராலே அழிக்க முடியாதா? இந்த தேவர்களை எல்லாம் எதற்காக குரங்குகளாக கீழே போய் இருக்க சொல்லுகின்றார்? நண்பர்களே, கம்பர் ஒரு அழகான நுட்பத்தை இங்கே கூறுகின்றார். ஒரு தலைவன் தானே எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் உடையவனாக இருந்தாலும் அவனே தனித்து அனைத்தையும் செய்துவிடக்கூடாது. உடன் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு உரிய வேலைகளை பகிர்ந்து கொடுத்து அவர்களை அந்த வேலையை சிறப்பாக செய்வதற்கான பயிற்சியை கொடுப்பவன்தான் சிறந்த தலைவன். நீங்கள் பார்க்கலாம், ஒரு சிலர் எல்லா வேலைகளையும் தாமே எடுத்து போட்டு செய்வார்கள். எனக்கு இதுவும் தெரியும், அதுவும் தெரியும், அதுவும் தெரியும் என்று. அவர்கள் சிறந்த நிர்வாகிகள் அல்லர். வேலை செய்ய தெரிந்திருக்க வேண்டும், ஆனால் அவரவருக்குரிய வேலையை பிரித்து கொடுத்து அந்த வேலையை வாங்கக்கூடிய திறமையும் இருக்க வேண்டும். நாம் வரம் கொடுத்து விட்டோம், அபயம் என்று கூறிவிட்டோம், இனி என்ன ஆகும்? தேவர்கள் எல்லாம் சரி, கடவுள் பார்த்துக் கொள்வார், திருமாலே பார்த்துக் கொள்வார் என்று சோம்பி திரிவார்கள்.
இல்லை, இந்த பணியிலே அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது என்பதை உணர்த்த வேண்டும். நாமும் இதற்குள் ஈடுபட்டு இந்த காரியத்தை முடித்தோம் என்ற எண்ணம் அந்த பணியாளர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அப்படி செய்யக்கூடிய சிறந்த நிர்வாகியைப் போல திருமால் நீங்கள் எல்லோரும் சென்று வானரங்களாக இருங்கள் என்று கூறினார். அதன் பிறகு அவர் கூறுகின்றார், யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்ற நால்வகை படைகளை வைத்துள்ள பூமியிலே சிறந்த நகரமான அயோத்தியிலே தசரத மன்னனுக்கு மகனாக நான் வந்து அவதரிப்பேன். கவலை வேண்டாம், நான் மட்டுமல்ல, என்னோடு திருமகளும் வந்து சேர்வாள். திருமகள் மட்டுமல்ல, என்னுடைய படைகளும் பூமியிலே வந்து என்னோடு அவதாரம் செய்யும் என்று மகாவிஷ்ணு வாக்கு தந்தாராம். அவருடைய படைகளில் சங்கு சத்ருகனாகவும், சக்கரம் பரதனாகவும், அவர் படுத்திருந்தாரே ஆதிசேடன், அந்த பாம்பு இலக்குவனாகவும் வந்து என்னுடைய மூன்று தம்பியராக இந்த பூமியிலே பிறப்பெடுப்பார்கள் என்று அவர் கூறினார். சங்கும் சக்கரமும் சொல்லுகின்ற பொழுது சாதாரணமாக சொல்லிவிட்டு இலக்குவணனை பற்றி குறிப்பிடும் பொழுது, இலக்குவன் அவதாரம் எடுத்த ஆதிசேடனை பற்றி குறிப்பிடும் பொழுது ஒரு உவமையை கம்பர் கூறுகின்றார். இந்த ஆதிசேடன் மிகுந்த சீற்றமுடையவன், கோபமுடையவன், மிக கொடிய விஷத்தை உடையவன். எப்படிப்பட்ட விஷம் தெரியுமா? கடலிலே வடவை என்று சொல்லக்கூடிய ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பு என்ன செய்கிறது? இந்த உலகத்திலே பல்வேறு நீர்நிலைகளிலே இருந்து வந்து கடலிலே தண்ணீர் சேருகிறது. அந்த தண்ணீர் மிகுதியான அளவு சேர்ந்து விட்டால் அந்த தண்ணீர் வேறு எங்கு செல்லும்? நிலத்துக்கு செல்லும். நிலத்திலே சென்று அந்த பகுதியை மூழ்கடிக்க செய்யும். அங்கு மக்கள் வாழ முடியாது. அப்படி மிகுதியான நீர் சேர்ந்து இந்த உலக மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக கடலுக்குள்ளே ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பு பெண் குதிரையினுடைய முகத்தை போன்ற தோற்றமுடைய ஒரு நெருப்பு, வடவாக்கினி என்று பெயர். அந்த நெருப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தண்ணீரை எரித்து விடுகிறது.
பாருங்கள் கற்பனை எப்படி என்று. நெருப்பை அணைக்கக்கூடியது தண்ணீர். ஆனால் இங்கே வடவாக்கினி என்ன செய்கிறது? தண்ணீரையே எரிக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான நெருப்பாக இருக்கிறது. தண்ணீரையே எரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நெருப்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நெருப்பு எவ்வளவு வலிமையாக இருக்கும். அந்த நெருப்பையும் கருகச் செய்யக்கூடிய அளவுக்கு கொடுமையான விஷத்தை உடையவன் ஆதிசேடன், மிகுந்த கோபமுடையவன் ஆதிசேடன். அந்த ஆதிசேடன் இளைய பெருமாளாகிய இலக்குவனாக வந்து இந்த பூமியிலே அவதரிப்பார் என்று மகாவிஷ்ணு வாக்கு கொடுத்தாராம். வலையொடு திகிரியும் வடவை தீதர விளைதரு கடு உடை விரிகொள் பாயலும் இளையவர் என அடி பரவ ஏகி நாம் வளைமதியில் அயோத்தியில் வருதும் என்றனன். இந்த இடத்திலே மூல நூலிலே இருந்து கம்பர் ஒரு முக்கிய வேறுபாட்டை குறிப்பிட்டு கூறுகின்றார். வான்மீகி ராமாயணத்திலே திருமால் மகாவிஷ்ணு தன்னையே நான்கு கூறுகளாக, நான்கு அம்சங்களாக பிரித்து தயரதனினுடைய பிள்ளைகளாக வருவதாக வாக்களிக்கிறார். ஆனால் கம்பர் என்ன கூறுகின்றார்? மகாவிஷ்ணு ராமனாக அவதாரம் எடுப்பதாகவும் அவருடைய படைகளான சங்கு, சக்கரம், ஆதிசேடன் மூன்றும் அவருடைய தம்பிகளாக வந்து இந்த பூமியிலே பிறப்பெடுப்பதாகவும் ஒரு மாற்றத்தை கூறுகின்றார். தன்னுடைய தனி பெருமையை மட்டும் வெளிப்படுத்தாமல் தன்னுடன் இருக்கக்கூடிய படையின் சிறப்பையும் தன்னுடன் இருக்கக்கூடிய பணியாளர்களின் சிறப்பையும் வெளிப்படுத்தும் வகையில் மகாவிஷ்ணுவினுடைய வாக்கு அமைந்ததாக மூல நூலிலே இல்லாத ஒரு கருத்தை கம்பர் இந்த இடத்திலே புகுத்தியிருப்பது கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.